Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு டெல்லியிலிருந்து வாகனத்தின் மூலமாகவே காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்களோட புடைசூழ ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் உத்தரப்பிரதேசத்திற்குள் நுழைய முயன்றிருக்கிறார்கள். ஆனால் காவல்துறை டெல்லி மற்றும் உத்தரப்பிரதேசத்தினுடைய அந்த ஹைவேலேயே ஊருக்குள்ளேயே விடாமல் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். எதற்காக? சாம்பல் அப்படிங்கிற பகுதியில் நடைபெற்று முடிந்த வன்முறை, அதை தொடர்ந்து நடந்த துப்பாக்கிச்சூடு, இறந்து போன ஐந்து பேர், பாதிக்கப்பட்டவர்கள்கிட்ட ஒரு எதிர்க்கட்சி தலைவராக நாங்கள் ஆறுதல் கேட்க போனோம். ஆனால் எங்களை இந்த ஊருக்குள்ளேயே பாஜக அரசு விடமாட்டேங்குது. பாஜக அரசு தனது தோல்விகளை மறைப்பதற்கு காவல்துறையை வைத்து எங்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்குகிறார்கள் அப்படின்னு ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல ராகுல் காந்தி செய்த சில சம்பவங்கள் மிகப்பெரிய அளவுல பாஜகவுக்கு ஒரு கவலையையும் பயத்தையுமே கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி அவர்கள் உத்தரப்பிரதேசம் மற்றும் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல பாஜகவுக்கு எதிரான பிரச்சாரங்களில் மிகப்பெரிய அளவுல மக்கள் மத்தியில வரவேற்பு பெறுறாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கூட பின்வாங்காம ராகுல் காந்தி தொடர்ந்து ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு வராரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல முழுசா நம்ம பார்க்க போகிறோம். இப்போ உத்தரப்பிரதேசத்துல அந்த சாம்பல் அப்படிங்கிற பகுதியில என்ன நடந்தது, அதனுடைய பின்னணி என்ன, பாஜக ஏன் அதை கையில் எடுத்தது அப்படிங்கிறத தான் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த சாம்பல் அப்படிங்கிற பகுதி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏன்ஷியன்ட் காலகட்டத்தில இருந்து அந்த பகுதி ஒரு புராண கதைகள்ல எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா சம்பாலா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொல்லப்படுறாங்க. அந்த சம்பாலா அப்படிங்கிற பகுதி வந்து கல்கி பிறந்த ஊரு. கல்கி யாருன்னா விஷ்ணுவோட அவதாரம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இடத்துல அந்த கல்கிக்கு ஒரு கோவில் இருந்தது. அந்த கோவில் முகலாயர்களுடைய காலத்துல பாபர் அரசரால இடிக்கப்பட்டு அதுலதான் வந்து இப்ப இருக்கக்கூடிய சாஹி ஜமா மஸ்ஜித் அப்படிங்கிற மசூதி கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இப்போ சமீபத்துல அந்த மசூதி வந்து ஆய்வு செய்யப்படணும், அந்த மசூதி வந்து கோவில் இருந்த இடம்னு அங்க இருக்கக்கூடியவங்க வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கிறது. ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு ஏஎஸ்ஐன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ஏஎஸ்ஐ தான் ராமர் கோவில் விஷயத்திலையும் சம்பந்தப்பட்டவங்க. இடையில வந்து ஒரு பிரச்சனை, ஞான்வாபி மசூதியில் ஒரு பிரச்சனை வந்துச்சு இல்லையா, அங்கேயும் இவர்கள் தான் சம்பந்தப்பட்டவங்க. கோவிலுக்குள்ள லிங்கம் இருக்கு, அது வந்து கோவில், அதை இடிச்சிட்டு தான் மசூதி கட்டியிருக்காங்க அப்படின்னு ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க இல்லையா. பிஜேபி வந்து எப்பெல்லாம் மக்கள் மத்தியில தோல்வியை சந்திக்குதோ, மக்கள் மத்தியில தங்களுடைய ஹிந்துத்துவ ஐடியாலஜியை வந்து நீர்த்து போகிற மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்குதோ, இல்ல வேற ஏதாவது ஒரு பெரிய ஃபெயிலியருக்குள்ள பிஜேபியோ மோடி அரசாங்கமோ ஆர்எஸ்எஸோ மாட்டுதுன்னா உடனே இந்த மசூதி இந்துத்துவா, ஹிந்து ஹிந்து கோயில் அப்படிங்கிற பிரச்சனையை கிளப்பி விடுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ அதே மாதிரியான பாணியில தான் இந்த விவகாரமும் நடக்குது. ஸோ அந்த ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து ஆய்வு செய்யலாம் அப்படின்னு நீதிமன்றம் வந்து உத்தரவிடுது. அப்படி ஆய்வு சென்ன செஞ்ச போன இடத்துல தான் பார்த்தீங்கன்னா, அந்த மசூதிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஹோலி பிளேஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து இவர்கள் வந்து முறையாக செய்யலை அப்படின்னு அங்கே இருக்க மக்கள் மத்தியில ஒரு கோபம் வெளிப்படுது. அதை தொடர்ந்து ஒரு கலவரம் மாதிரி அங்கே வெளிப்படுது. அப்படி வெளிப்படக்கூடிய கலவரத்துல போலீசார் வந்து துப்பாக்கிச்சூடு நடத்துறாங்க. ஐந்து பேர் வந்து அதுல இறந்து போறாங்க சம்பவ இடத்திலேயே. அதனைத் தொடர்ந்து அந்த கலவரம் மிகப்பெரிய அளவுல அந்த பகுதி முழுக்க பெரிய அளவுல வெடிக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா அதை வந்து இந்த அரசு வந்து முறையாக கட்டுப்படுத்தலை, வேண்டுமென்றே காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிறார் அப்படின்றதான் அங்கே அகிலேஷ் யாதவ் வந்து ஒரு குற்றச்சாட்டாக வைத்திருக்கிறார். ஸோ இந்த விவகாரத்தை குறித்து நாடாளுமன்றத்துல இந்திய கூட்டணியினர் வந்து கேள்வி எழுப்புனாங்க. அதற்கு எந்த பதிலையும் மோடி அரசு வந்து சொல்லலை, எந்த ஒரு விளக்கத்தையும் சொல்லலைன்னு பார்க்குறோம். இது மட்டும் இல்லை, மணிப்பூர் விவகாரத்திலையும் இப்போ சமீபத்தில் நடைபெற்ற பெரிய கலவரம், மிசோரத்தினுடைய முதல்வரெல்லாம் சொல்லிட்டாரு, அந்த அரசை கலைத்துட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி நடத்துங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அங்கே வந்து கலவரம் போய்கிட்டு இருக்கிறது. அதை பற்றியும் நாடாளுமன்றத்தில் விசாரிக்கல, அதானி விவகாரத்தை பற்றியும் விசாரிக்கல. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த அதானி விவகாரம், பிஜேபி மக்கள் மத்தியில் சந்தித்து வரக்கூடிய தோல்விகள், இது எல்லாத்தையும் டைவர்ட் பண்றதுக்கு தான் இந்த சாம்பல் பகுதியில் இப்படி ஒரு வன்முறையை பிஜேபி அரசே கட்டவிழ்க்குது அப்படின்னு அகிலேஷ் யாதவ் வந்து குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. ஸோ இப்படிதான் அந்த சாம்பல் பகுதியில பிரச்சனை வருது. ஸோ இப்போ இந்தியாவினுடைய பிரதான எதிர்கட்சி காங்கிரஸ், மக்களவை எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் வந்து சாம்பல் பகுதியை நான் பார்வையிடணும், பார்வையிட்டு அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட நான் ஆறுதல் கூறணும், அவங்களுடைய கஷ்டங்களை நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு டெல்லியிலிருந்து கிளம்புறாரு. அவரோட ராகுல் காந்தி ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி, கே சி வேணுகோபால், உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய காங்கிரஸ் கட்சி தலைவர் அஜய் ராய், அதுக்கப்புறம் மற்ற காங்கிரஸ் கட்சி தலைவர்கள், உத்தரப்பிரதேசத்துல காங்கிரஸுக்குன்னு இருக்கக்கூடிய ஐந்து எம்பிக்கள், காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள்னு ஒரு படை சூழ டெல்லியிலிருந்து கிளம்புறாரு. அந்த பத்தே ஹாலுக்கு பார்த்தீங்கன்னா காசிப்பூர் அப்படிங்கிற இடத்துல ராகுல் காந்தி அவர்களுடைய கான்வாய் வந்து நிறுத்தப்படுது. அந்த இடத்துல தான் ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு டிராமா அரங்கேறுதுன்னே சொல்லலாம். ராகுல் காந்தி அவர்கள் கேஷுவலாக நான் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை தான் பார்க்க போறேன், நான் போய் கலவரத்தை ஏற்படுத்த போகிறேனா அப்படின்னு காவல்துறை அதிகாரியை பத்தி கே கேட்கிறாரு. இல்லை, அது வந்து சென்சிட்டிவான ஏரியா, உங்களை உள்ள விட முடியாது, எங்களுக்கு வந்து உத்தரவு வந்திருக்குன்னு காவல்துறை அதிகாரி சொல்ல, காவல்துறை அதிகாரிட்ட திருப்பி ராகுல் காந்தி கேட்கிறாரு, யார் உத்தரவு பிறப்பிச்சா என்ன உத்தரவு, எதற்காக எங்களை உள்ள அனுமதிக்க மாட்டீங்க அப்படிங்கிற கேள்வியை ராகுல் காந்தி கேட்கிறாரு. அதற்கு முறையான பதில் அவர்களிடத்துல இருந்து இல்லை, வெளியாட்கள் யாரும் வரக்கூடாது, அங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்றாங்க. இப்போ ராகுல் காந்தி அவர்கள் காருக்கு மேலே ஏறி நின்று பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்கிறாரு. நான் வந்து அரசியலமைப்பு சட்டத்துல எனக்கு ஒரு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது, எதிர்கட்சி தலைவராக என்னைய உள்ள அனுமதிக்க மாட்றாங்க, அம்பேத்கர் உருவாக்குன அரசியலமைப்பு சட்டத்தையே அழிக்கணும்னு நினைக்கிறது தான் இந்த பாஜக. வழக்கம் போல ராகுல் காந்தி அவர்கள் கையில அந்த கான்ஸ்டிடியூஷனுடைய மாதிரி கையடக்க புத்தகத்தை வந்து கையில ஏந்திக்கிட்டு இந்த பேட்டியை கொடுக்குறாரு. பிரியங்கா காந்தி அவர்களும் காவல்துறையினரை பார்த்து சில கேள்விகள் கேட்குறாங்க. அது எப்படி மக்களவை எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவரை வந்து நீங்க வந்து உள்ள விட மாட்டீங்கன்னு தடுக்கலாம் அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலாக இந்த வாக்குவாதம் அங்க நிகழுது. ஒரு ஐந்து கிலோமீட்டருக்கு மேலாக போக்குவரத்து நெரிசல் அங்க ஏற்படுது. இருந்தாலும் அந்த இடத்துல எந்த ஒரு வன்முறையும் ஏற்படலை. ஆனா காவல்துறையினர் சுமூகமாக தான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் ராகுல் காந்தியை உள்ளேயே விடலை அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இப்ப ஏன் ராகுல் காந்தியையும் பிரியங்கா காந்தியையும் உத்தரப்பிரதேசத்துக்குள்ள விட மறுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் பிரியங்கா காந்தி அவர்களுடைய சூறாவளி பிரச்சாரம், ராகுல் காந்தி அவர்களுடைய விழிப்புணர்வு பிரச்சாரம் வந்து அந்த மாநில மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கு. குறிப்பாக இந்த ஹிந்துத்துவ ஐடியாலஜியை மக்கள் புறக்கணிக்கிற அளவுக்கு அந்த மாநிலத்துல ஒரு மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. அதற்கு காரணம் முதலாவது ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, அகிலேஷ் யாதவ். ஏன்னா அகிலேஷ் யாதவ், ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, அப்புறம் தேஜஸ்வி யாதவ், இது போன்ற இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த தலைவர்கள் அனைவருமே பேசக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது சமூக நீதி அரசியலை பேசுறாங்க, ஒரு ப்ராக்ரஸிவ் பாலிடிக்ஸை பேசுறாங்க. இது எல்லாமே மக்கள் மத்தியில ஒரு ஈர்ப்பை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ராகுல் காந்தி அவர்கள் முன்வைக்கக்கூடிய அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற விஷயம் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைக்கு இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோடா இரண்டு விஷயங்கள் வந்து பிரிஞ்சிருக்கு, குறுக்கு வெட்டு தோட்டமா பிரிஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஒரு புறம் எக்ஸ்ட்ரீம் ரைட் பாலிடிக்ஸை வந்து ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் மேற்கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த எக்ஸ்ட்ரீம் வலதுசாரி சிந்தனையோடு இருக்கக்கூடிய கொள்கைகள் மக்கள் மத்தியில எடுபடவில்லை. காரணம், சோறுக்கே வழி இல்லாம எனக்கு கொள்கையா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் பிஜேபி மோடி வந்து பத்து வருஷமா ஆட்சி பண்ணிட்டு மக்களை வந்து ஒரு சில செக்ஷன் ஆஃப் பீப்புளை தவிர்த்து நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையில ஒரு பத்து பதினைந்து பர்சன்டேஜ் ஆஃப் மக்களுக்கு மட்டும் நல்லது நடந்திருக்கு. மீதி இருக்கிற எல்லாருமே வறுமையில இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது. வேலை வாய்ப்பின்மையும் விலைவாசி உயர்வும் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள் எல்லாம் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கு தான் மற்ற மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய வரியை அதிகமாக அங்க கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்துமே இன்னும் டெவலப்மெண்டே அங்க நடக்கல அப்படிங்கிற லெவலுக்கு அங்க எந்த ஒரு முதலீடும் வரல, மக்கள் மத்தியில நலத்திட்டங்கள் செய்யப்படலை. ஸோ இப்படி இருக்கிறப்ப எப்படி ஹிந்துத்துவ ஐடியாலஜி வந்து அங்க போகும்? ஸோ இந்த நேரத்துல ராகுல் காந்தி அவர்களுடைய இந்த சமூக நீதி பிரச்சாரம், சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்ததான விழிப்புணர்வு பிரச்சாரம் போன்றவைகள் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இந்த சாம்பல் பகுதியிலையும் உள்ள விட்டோம் அப்படின்னா முடிஞ்சிச்சு நம்ம கதை அப்படின்னு தான் yogi adityanath வந்து ராகுல் காந்தியையும் பிரியங்கா காந்தியும் உள்ள விடாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இன்றைக்கு நாடாளுமன்றத்திற்குள்ளாக பிரியங்கா காந்தி அவர்களும் இருக்கிறார். அமித்ஷாவை பார்த்துட்டு வயநாட்டுக்கு வந்து அங்கே நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு, ரெண்டாயிரம் கோடி நிவாரணத் தொகை இன்னும் விடுவிக்காம இருக்கீங்க, என்னைக்கு விடுவிக்க போறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் கேட்டிருப்பதாக சொல்லப்படுது. ஸோ எங்க பக்கம் திரும்பினாலும் ராகுல் காந்தி ஒரு புறம், பிரியங்கா காந்தி ஒரு புறம், மறுபுறம் வந்து இந்தியா கூட்டணி தலைவர்கள் அப்படின்னு அனைத்து பக்கங்களிலும் மோடி அரசுக்கு நெருக்கடி அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிக அதிகரித்து கொண்டே வருகிறத பார்க்க முடியுது. இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.